கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நேர்மைக்கும் உண்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. நேர்மைக்கும் உண்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டும் வேற வேற, ரெண்டும் வேற வேற, ரெண்டும் ஒன்று மாதிரி தெரியல, வேற வேற. உண்மை மாற முடியாது, திருத்த முடியாது, கூட்ட முடியாது, கழிக்க முடியாது, பெருக்க முடியாது, வகுக்க முடியாது. ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். உண்மை என்ன செய்யலாம்? ஏற்றுக்கொள்ள முடியாது, எதிர்க்க முடியும், இதெல்லாம் செய்யலாம். ஆனால் அது என்ன பண்ணாது? அது ஒன்றும் செய்யாது. என்ன நீ தலைகீழ உண்டு பென்று நான் சாமி நான் தான் உன் ஆளுன்னா என்னை அப்படியே காணாமல் பண்ணுறு, அப்படியே எல்லாமே இப்போ ஐம்புலன்களும் ஐம்பூதங்களுக்கும் போயிட்டோம், நான் அப்படியே காணாமல் போயிடுறேன். ஐம்பூதங்களும் ஐம்பூதங்களுக்கும் போயிட்டோம், நீ உள்ளேருந்து பேசிட்டு அது யாருன்னு கேட்பார் அவரு. ஒரே கன்ஃபியூஸ் ஆகிட்டு இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க யார்கிட்டயோ. புரியுதா? இப்போ நேர்மை என்ன? உண்மை மாறாது, தெரிஞ்சிச்சு. நேர்மை என்ன அப்படின்னா, நேர்மை அப்படின்னா சொன்ன வாக்கை நீங்கள் மீறக்கூடாது. ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன். தாலி கட்டிக்க வேணாம், மோதிரம் மாற்ற வேணாம், ஏதோ ஏதோ மத சடங்கு மூலயமா செய்ய வேண்டியதில்லை. ஆனால் என்ன சொன்னீங்க நீங்கள்? என்ன சொன்னீங்க? நான் உன்னை கடைசி வரை கைவிட மாட்டேன் அப்படின்னு. அப்படி தானே? யார் உன்னை கைவிட்டாலும் ஜீசஸ் கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். அப்போ நான் என் கையை அவர் பிடிச்சினாருன்னா அவர் கையில் வேறு யாரையும் பிடிக்க முடியாதுன்னு அர்த்தம். அதுவா நேர்மை? அப்படியா? உண்மை என்ன? அது உள்ள ஒரு உண்மையும் ஒரு நேர்மையும் இருக்குது. உண்மை என்ன அப்படின்னா, ஒரு அன்பானவன், ஒரு இந்த உலகத்துக்காக தன்னையே அர்ப்பணிச்சிட்டவன், எல்லாரும் அன்பாக இருக்குன்னு சொன்னவன் உன்னை கைவிட மாட்டான், நீ அன்பாரு அப்படின்னு அர்த்தம். கையை வச்சுக்கிறது கிடையாது அந்த பக்கம். இதில் நேர்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே ஜீசஸ்னால் வந்து பிறந்து போனவரா? இல்லை எனக்குள்ளே இருந்து என்ன மனசாட்சியாக வழிநடத்திக்கிறதா? யார் கேட்கணும்? நான் கேட்டு நான் தான் திருத்திக்கணும். உண்மை மாறாது. உண்மைன்னா அது எப்பவுமே மாறாது. நேர்மைன்னா நான் தான் உண்மையின் பக்கம் திரும்பணும். திரும்புறதுனால உண்மை அது ஒன்று மாதிரி இருக்கும், கிடையாது. உண்மை திருத்த முடியாது, மாற்ற முடியாது. ஆனால் நேர்மை என்ன ஆகும் அப்படின்னா, என் புரிதல் நிமித்தமாக நான் நிற்பேன். சரியோ அல்லது தப்போ, ஒரு மதத்தில் ஒருத்தர் போகிறாரு, நேர்மை அப்படின்னா கர்ணன் அப்படின்னு அங்கே அர்த்தம் எடுத்துக்கலாம். ஏன்? செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தானடி. நேர்மை, நான் உன்னை கடைசி வரையும் காப்பாற்றோண்டா, நான் செத்த பிறகு தான் நீ சாவுவ.
கர்ணன் ஒப்பந்தம் யாரை கூட போட்டு வச்சுக்கிறாரு? என் மரணத்துக்கு முன்னாடி உன் மரணம் கிடையாது. அப்போனா இவன் மரணிச்சா தான் அவன் மரணிப்பான். புரியுதா? அது உண்மைக்காக இருக்கலாம், பொய்க்காக இருக்கலாம். ஆனால் நேர்மை என்ன தான்? நேர்மை தான். வருவேன் என்றால் வருவேன், அதான் நேர்மை. காரணம்லாம் சொல்கிறது இல்லை, காரணம்லாம் சொல்கிறது இல்லை. உண்மைக்காக தன்னை மாற்றிக்கொள்வதே இல்லை. உண்மைன்னு தெரியும். கர்ணனுக்கு உண்மை தெரியாதா என்ன? அவன் செய்கிறது தப்புன்னு அவனுக்கு தெரியாதா என்ன? அவனுக்கு சொல்லியா என்ன? அவனுடைய தேரோட்டியும் சொல்கிறான், டேய் நெஞ்சுக்கு வைடா குறின்றான், வைக்கலையே. ஏன்? நான் ராஜபுத்திரன், நான் ராஜா, அந்த மாதிரி. அப்போ நேர்மைன்றது நான் எதை சொல்கிறேனோ அதை என்ன பண்ணுவேன்? செய்வேன். அதை நான் மாற்றிங்கன்னா அதையும் சொல்லுவேன், இந்த காரணத்துக்காக நான் மாற்றிட்டேன், எனக்கு இப்படி புரிஞ்சதுனால இப்போ நான் மாட்டேன். நான் அன்றைக்கி சைவம் தான் சரின்னு நினச்சிருந்தேன். சைவம்னா சாப்பாட்டில் கறிமீன்லாம் சாப்பிடுவேன்னு நினச்சேன். நெல்லும் உன்னோட உயிரோட உடம்பு தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன். பேய் போல் திரிந்து பிணம் போல் வாழ்ந்து அப்படின்னா நாய் போல் தின்று அப்படின்னா எதை கொடுத்தாலும் நாய்க்கு என்ன தெரியாது, நல்ல சோறா கெட்ட சோறான்னு, திட்டிட்டு போட்டாங்களா திட்டாமல் போடுறாங்களான்னு தெரியாது. அது மாதிரி எனக்கு பசி, எனக்கு கடவுள் இதுதான் சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறாரு, நான் என்ன பண்ணுவேன்? போன வாரம் கூட சொல்லியிருந்தேன், எல்லா சூழ்நிலையும் எனக்கு சாதகமாக்குதுன்னா ஆளாளுக்கு சூழ்நிலை வேறு வேறு. அடுத்தவனை பார்த்து நான் வாழ முடியவே முடியாது. எல்லாம் ஏரியில் சூத்து கவுறாங்கன்னா நானும் போய் கவுலாமா என்ன? அவன் பேண்ட்டு கவுறான், நான் ஏன் கவுனா? எல்லாம் ஜெட்டி கட்டின்னு கவுறாங்க சார், நானும் போய் கவுறேன், நியாயமா இது? நம்ம அசிங்க பிடிச்ச பசங்க என்ன பண்ண முடியாது. எல்லாம் சூத்து கவுறாங்க, நானும் பண்ணுவேன். ஏரியை பார்த்தா சூத்து கவனம் பொழுதுன்னு நினச்சிட்டிங்கன்னா என்ன தப்பு? யார் தப்பு? உங்கள் நிறைய சாமியார்கள்லாம் இப்படி தான் செஞ்சுட்டு போயிடறானுங்க. அதனால தான் உங்கள் பிரச்சனை. இன்னைக்கு எனக்கு என்னை பார்த்தா நீங்கள் சாமியார்னு சொல்லுவீங்க, எது மாலை களை போட்டு உட்காந்து பேசிக்கிறதால வெளியே போனால் உங்களை எது சாமியார்னா நான் வேறு மாதிரி நினச்சேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்களே? புரியுதா? நேர்மை என்னன்னா எனக்கு புரிஞ்சிருக்குது, என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். பிரித்தியார் என்னை எப்படி வரையறுத்தாலும் அது யார் இஷ்டம்? அவர் இஷ்டம். ஆனால் நான் எப்படி வாழ்வேன்? நான் எல்லாருக்கும் நல்லவனாக தான் இருப்பேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். அதில் நான் இறுதியாகவும் உறுதியாகவும் இருப்பேன். அது பேர் என்ன? நேர்மை. ஆனால் சிலர் மட்டமானவன் மடையனுக்கெல்லாம் நீ நேர்மையாக இருக்க வேண்டியதில்லை, அவங்களாம் அழியணும்னு நீ நினைக்கணும், அதான் உண்மை. ஆனால் நேர்மைக்கு உண்மைக்கு எவ்வளோ முரண்பாடு இருக்குது தெரியுதா? நேர்மைக்கு உண்மைக்கும் ரொம்ப தூரம், ரெண்டும் சம்பந்தமே இல்லாமல் விலகி இருக்குது. நீங்கள் நேர்மையானவர்னா பேசலாம் தானே, எதிராளிகிட்ட பேசலாம் தானே, என்ன காரணம்? யாருன்னா நேர்மையாயிட்டான்னா வந்துடுவான் இங்கே. எந்த பிரச்சனையாலும் என்ன பண்ணலாம் இங்கே வந்து? நேர்மையான மனிதர்கள் முரண்பாடாக இருந்தாலும் என்ன பண்ணலாம்? முரண்பாடுன்றது இயல்பானது, எல்லாருக்கும் தோன்றும். எல்லாரும் அப்படியே பர்ஃபெக்டாலாம் யாராலையும் இருக்க முடியவே முடியாது. பர்ஃபெக்ட்னு ஒரு வார்த்தை எதுக்குமே பொருந்தாது, எதுக்குமே பொருந்தாது. இது பர்ஃபெக்டாக இருந்தால் கதை கஞ்சல், நம்ம கதை சவுல் மாதிரி ஆகிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் சோறை பேசி சாப்பிட முடியாது, ஊட்டிக்க முடியாது. தனித்தனியாக இருந்தால் தான் என்ன ஆச்சு, ஊட்ட முடியுது. இல்லைன்னா எல்லாம் ஒன்றா இருந்தால் என்ன இருக்கான், பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அதெல்லாம் சாத்தியம் இல்லை. இப்போ நேர்மைன்றது உனக்குள்ளே நீ என்ன சொல்கிறியோ அதை செய்யணும். செய்ய முடியலன்னா செய்ய முடியலன்னு சொல்லணும். மாற்றிக்கினா என்ன காரணத்துக்காக மாற்றிக்கினேன், நான் உன்னோட ஒப்பந்தம் பட்டு வாழ்ந்தேன், கணவனோ அல்லது மனைவியோ. ஆனால் நீ இது வரைக்கும் இப்படி இருந்த, இப்போ இப்படி இரு, என்னால் என்ன பண்ண முடியல, ஒத்து போக முடியல, பிரிஞ்சிடலாம். அதான் நேர்மை, அதான் நேர்மை. உண்மை என்னன்னா ரெண்டு ஒத்து வராத ஒன்று சேர்ந்து இருக்காதுன்றது தான் உண்மை. ரெண்டு ஒத்து வராத ஒன்று சேர்ந்து இருக்காதுன்றது உண்மை. ஆனால் நேர்மை ரெண்டு ஒத்து வராத ஒன்றும் கூட ஒன்று ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி புரிஞ்சுக்கணும் வாழ முடியும். என்ன பண்ணலான்னா உறவுல ஒன்றா தூரம் இருந்திருக்கலாம், வேறு மாதிரியான அட்டாச்மெண்ட்லாம் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் என்ன பண்ண முடியும், ரெண்டுமே வாழ முடியும். அப்போ உண்மைக்கும் நேர்மைக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்குது, வித்தியாசம் இருக்குது. என்னன்னா நேர்மை உண்மையாகவே ஆகிடும். ஏன் எங்கே போய் நிற்கும் அது நேர்மையாகவே இருந்தா? நான் நேராக இருக்க போகிறேன், நேராக இருக்க போகிறேன், உங்களை நீங்களே நேர்மையாக இருக்கிறீங்க. நான் சரியாக சாப்பிட்டேன்னா, நான் சரியாக தூங்குறேன்னா, நான் சரியாக வாழ்கிறேன்னான்னு உங்களை கேட்டுனே போனால் சாப்பாட்டில் பேதம் பார்க்க மாட்டீங்க, தூக்கத்தில் பேதம் பார்க்க மாட்டீங்க, பழக பேதம் பார்க்க மாட்டீங்க. எல்லாருக்கூடயும் எங்கே தான் போய் நிற்பீங்க நேர்மையாக இருந்தீங்கன்னா? நேர்மை தான் உண்மையை சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை தரும். நீ சும்மா நேர்மையாகவே இல்லாத ஒருத்தன் உண்மையை பற்றி பேசுறது இதுவே தப்பு தான். அதுதான் சொல்ல வரேன் நான். நீ முதலில் நேர்மையானவனா, அனுபவித்தவனா, நீ புரிந்து கொண்டவனா, பொய் சொல்லலாம் தானே இன்னொருத்தர்கிட்ட புரியாமே புரிஞ்ச மாதிரி. ஐயோ நானா காலையில் 4 மணிக்கு எழுந்துப்பேன்னு சொல்லலாம், ஏன்னா வந்து வரமாட்டாங்கன்ட்டு. 3:50க்கு வரவன் ஒருத்தன் வந்துட்டான்னா என்ன பண்ணுவேன்? நான் நிறைய வாட்டி சொல்கிறேன், எங்கள் ஃபேக்ட்ரியிலலாம் அந்த மாதிரி நான் போய் நின்றுட்டுக்கிறேன். மதியானம் ஏன் வரலனாக்காவோ இல்லை காடியாக அடிக்கிறதுக்கு பஞ்சு வரல, நான் முன்னாடி போய் நின்றோம், அவர் லேட்டாக அவர் வெக்கப்பட்டு நிற்பார். புரியுதுங்களா? நீங்கள் இயல்பாகவும் சரியாகவும் இல்லைன்ற நீங்கள் நேர்மையாக இல்லாதனால தான் எதிராளி உங்களை என்ன பண்ணுறான், பேசலாம் முடியுது. நீங்கள் நேர்மையானவராக இருந்தால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நேர்மையானவராக இருந்தால் சரியாக இடத்த உண்மையை சந்திப்பார்ன்றது உண்மை. ஆனால் எல்லாரும் நேர்மையாக இருக்கிறவரெல்லாம் உண்மையாண்ட போவார்னா போக மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேர்மையே அவர் வந்து உண்மையை சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை தராது அவருடைய நேர்மையை. ஏன்னா அவர் புரிதலோட மட்டும் தான் நேர்மையாக இருக்க முடியும். அதுக்கு தான் இங்கே நேர்மையாக வந்துரு, உன் கேள்வி நியாயன்ற நான் என்னோட முரண்படுறல்ல, அது சரியானது தான், சரியும் கூட தான். ஏன்னா நீ இது வரைக்கும் பார்க்கல, யாரும் அசிங்கமாக பேசி பார்க்கல, யாரும் இயல்பாக பேசி பார்க்கல. ஆன்மீகனா இந்த மாதிரி இயல்பாக பேசி கவனிக்கவே இல்லை. வாழும் குருவை சந்திக்க வேண்டும், அகத்தீசாய நமன்னாக்கா தான் உனக்கு புரியுது. எப்போதும் அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகத்தீசாய நமன்னு சொல்லிட்டு பேசினா உனக்கு புரியுது. அன்பே அருள்னா புரியுது.
உனக்கு ஏதோ பழகிடுச்சு, நீ என்னை பார்த்து உன்னால் ஒத்துக்க முடியல, கரெக்டு தானே? அதுதான் உன்னுடைய நேர்மை. உனக்கு புரியல, அதுதான் உன்னுடைய நேர்மை. நான் சரியா இல்லைன்றதெல்லாம் பற்றி இல்லை, எனக்கு ஏன் புரியல, ஒருவேளை அவன் தப்பாக இருப்பானோன்னா நீ வந்துருன்ற. நான் என்னை தப்பாக்கவே பேசவான்ற நான் சரியாகி போயிடுவேன். எனக்குள்ள முரண்படு, சரியாயிடுவேன். ஏன் அங்கெல்லாம் தட்டி நான் இப்படி பார்க்குறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குதுன்ட்டு ஒன்றும் நான் இப்போ அரைச்சமா உங்களுக்கு புரிஞ்சிச்சு தானே, எப்படி புரிஞ்சுது? ஆனால் நீங்கள் எப்படி தான் நினச்சிருந்தீங்க? இனிமேப்பட்டு யாருன்னா அரைச்ச மாவு அரைப்போமான்னு கேட்பீங்க, இவர் அரைச்ச மாவு அரைக்கிறாருன்னு சொல்லுவீங்க, உங்களுக்கே வெக்கமாக இருக்கும். ஏன் அரைச்ச மாவே என்ன வாங்கிட்டேன் நான் இப்போ? நீங்கள் என்னவே பண்ணல, சிந்திக்கவே இல்லை. யாருன்னா சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை கற்று வச்சுன்னு பேசிக்கிறீங்க. ஆனால் நேர்மையாக இருந்தீங்க. நேர்மை என்ன? கற்றுக்கிட்டு தானே வாழ முடியும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதான் நேர்மை. நீங்கள் முட்டாளாக இருக்கிறீங்க, அதை ஒரு guru சொல்கிறாரு. guru அங்கே ஒரு இடத்துல இருக்கிறதுனால அவருடைய நேர்மை உன்னுடைய முட்டாள்தனத்தை புரிய வைக்கிறது, உன்னுடைய நேர்மை அதை புரிஞ்சுன்னு மாறுறது. ஆனால் உன்னோட நேர்மை என்ன நினைக்குதுன்னா, இப்போ அப்படி இல்லை, இவன் முட்டாளாக வந்தேன், முட்டாளாக்க முடியலன்னு மட்டும்தான் போகிறேனே தவிர நானும் முட்டாளாகிறேன், நான் திருந்திக்கிறேன், என்ன பண்ணலாம்? நான் ரொம்ப ஈஸி, என்னை ஈஸியாக மாற்றிப்பேன். நீங்கள் கவனிக்கலாம், நீங்கள் ரொம்ப ஈஸியானவன், நான் ரொம்ப இலகுவானவன், சரக்கு அடிப்பேன், அதெல்லாம் ஜாலியாக இருப்பேன் நான். அதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. உங்கள் பிரச்சனை எங்கடான்னா அங்கே தான் சந்தேகம் வரப்படுறீங்க, இவன் சாமியார் தானான்ட்டு. ஒருத்தன் போடவே போட்டான் நம்பர் 1 ஃப்ராடுன்னு. ஆனால் மறுநாள் ஒரு கோட்டு போட்டிருந்தேன், நீ எந்த வேணாலும் விமர்சிக்கலாம், ஏன்னா உனக்கு புரியாதுன்னு போட்டோன்னே 3-4 வாட்டி கையெழுத்து போட்டுச்சுட்டு அந்த இதுவை கோட் இதுவை அழிச்சு விட்டான். அந்த போட்ட மெசேஜை டெலீட் பண்ணிட்டான். புதுசாக ஒருத்தர் வந்தார், அந்த பார்ட்டியில் அப்போ தான் வந்தார். இந்த வாட்டி தான் இப்போ இந்த ஸ்பெஷல் சத்சங்கத்துக்கு பேர் சொல்ல விரும்பலை நான். ஒரு கமெண்ட் போட்டார், ஐயோ உலகமாக ஃப்ராடு இவன் அப்படின்னு போட்டிருந்தார். அது மறுநாள் ஒரு கோட்டு எழுதியிருந்தேன் நான். உன்னை எப்படி வேணால் விமர்சிக்கிறதுக்கான உரிமையோட எல்லாரும் இருக்கிறாங்க, அந்த மாதிரி கொடுத்துக்கிற பற்றியா அதுவே உன்னுடைய வரம்னு சொல்லி வச்சிருந்தோடனே அடுத்தது உன் கையெழுத்து போட்டு அது டெலீட் பண்ணிட்டார். அதான் நேர்மை. நான் முட்டாளாக இருக்கிறேன்னு புரிஞ்சுக்கிறேன் பாரு, அது உண்மை கிடையாது. நேர்மை இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், உண்மையை சந்திக்க முடியும். ஸோ நேர்மைனா உண்மை கிடையாது. நேர்மைனா எனக்கு என்ன புரியுதோ, என்ன சொல்கிறேனோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை என்ன பண்ண நான் சொல்லணும். சரிங்க, எல்லாருக்கிட்டையும் நான் சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுன்றது தான் நேர்மை. சொல்லக்கூடாததை சொல்லக்கூடாததை சொல்ல முடியாததை என்ன தான் பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. நான் நேர்மையாக இருக்கிறேன்ற பேர் வழியில் சொல்லக்கூடாததை என்ன பண்ணக்கூடாது, ஏன் அது சொல்லக்கூடாதது, சிலதை கேட்கக்கூடாதது, அதான் நேர்மை. என் நேர்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது சிலது கேள்வி கேட்காம இருக்குது தான் என்னோடய நேர்மை. ஏன் அது ரொம்ப ப்ரைவேட் பார்ட்டு, அதை பற்றி என்ன பண்ண முடியாது, நீங்கள் கேட்கக்கூடாதுன்னா அதுதான் நேர்மை. ஒரு கணவனுடைய நேர்மை என்னன்னா சந்தேகப்படாமல் இருக்கிறது தான். ஒரு மனைவியோட நேர்மை என்னன்னா சந்தேகப்படாமல் இருக்கிறது தான். போனது வரது பிரச்சனை கிடையாது, சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்படும்போது தான் அதை பார்க்குறேன், பார்க்கும்போது தான் உண்மைன்னு உனக்கு புரியுது. உண்மைதான், நீ சந்தேகமே படாத உண்மை தான்ற நான். எந்த ஆணும் எந்த பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் ஈர்ப்போட தான் இருப்பாங்க, இதிலெல்லாம் சந்தேகப்படாதீங்கன்ற நான். இது ஏன் இன்னும் சந்தேகப்படுறீங்கன்ற நான்.
அதுக்கு தான் தெளிவாகவே சொல்கிறேன், சினிமா ஏன்டா பார்க்குறீங்க, உன் பொண்டாட்டி எடுத்துன்னு போய் ஏன்டா இன்னொரு ஆம்பளை பார்க்க விட்றீங்க, இன்னொரு ஆம்பளை டான்ஸ் ஆடுறது ஏன்டா பார்க்க விட்றீங்க, இதெல்லாம் பண்ணிட்டாலுமா என்ன சொல்லுங்கிறீங்க? அப்போ என்ன இல்லை உங்ககிட்ட? நேர்மை இல்லை. உண்மைன்னா ஆணும் பெண்ணும் அட்ராக்ட் ஆவாங்க, பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கவர்ச்சி ஏற்படும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க போவாங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க போக மாட்டாங்க. இல்லை அண்ணனா சகோதரியா, இல்லை சகோதரனா கணவனா மனைவியா, அப்பாவா அண்ணனா, மற்ற பல கோணங்களில் பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லா மாதிரியும் தான் நம்ம வாழ்வோம், வாழ்வாங்கன்னு புரிஞ்சிச்சேன்னா சந்தேகப்படலாமா? சந்தேகப்பட முடியாது கூடாதுன்னு நான் சொல்லிவிட்டு இந்த காரணத்தை சொன்னோடனே உன் நேர்மை என்ன பண்ணணும்? படக்கூடாது. ஆனால் உண்மை என்ன? அவங்க தப்பாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம், இன்னொரு ஆளோட உறவு வச்சுருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதெல்லாம் உண்மை தான். அது நமக்கு தேவையில்லைன்ற நான் உண்மை வானானே இருக்கணும். சில இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நான் அவங்கள பற்றின உண்மை நமக்கு எல்லாரும் எப்படியும் வாழ்கிற உரிமை எடுக்கிறாங்க. அப்போ நேர்மை வேறு, உண்மை வேறு. உண்மையை புரிஞ்சினேன்னா நேர்மை வரும், நேர்மையாக இருந்தேன்னா உண்மை வரும். ரெண்டும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. நீங்கள் உண்மையானவராக அப்படின்றதெல்லாம் முடியாது. நேர்மையாக இருந்தாக்கா உண்மையானவராகிடுவீங்க. நான் உண்மையானவனே சொல்லக்கூடாது, நேர்மையானவன்னு சொல்லலாம். நேர்மையானவன் எதை சந்திச்சிருவான்? உண்மையை சந்திச்சிட்டிங்கன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு, நிம்மதியாக வாழ்வீங்க. உண்மை சந்திக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான். உண்மைன்னு அவர் சொல்கிறாருங்க, நான் சந்திக்கலை அப்படி தான் நீங்கள் சொல்லணும். வெற்றிடம், கடவுள் ஒரு வெற்றிடம், அது உண்மையாக இருக்கலாம். நான் என்ன பண்ணல, அதான் நேர்மை. உண்மைன்னா வெற்றிடம் தாங்க, அதாங்க எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. புரிஞ்சதெல்லாம் கணக்கு கிடையாது, அவர் சொல்கிறாரு தான், நான் அதை ஒத்துக்கினேங்க, அதான் என் நேர்மை. ஒத்துக்கினேன், தப்பு இல்லை, அதான் நேர்மை. ஒத்துக்கினேன்னு மட்டும்தான் சொல்லணுமே தவிர நீங்கள் என்ன சொல்கிறக்கூடாது, நீங்களும் சேர்ந்து அதான்னு சொல்லக்கூடாது. ஏன்? அது உண்மையாக இருந்தாலும் கூட அந்த உண்மையை நான் சந்திக்கலைன்னே சொல்லணும். நீங்கள் இது வரைக்கும் மிளகாய் கடிச்சது இல்லைன்னா, மிளகாய் காரம்னு யாருன்னா தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னன்னு சொல்லலாம், மிளகாய் காரமாக இருக்குதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க, நான் இன்னும் சாப்பிட்டு பார்த்ததில்லை கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. புரியுதா? ஒரு அரைச்ச மாவு தான் அது கதை. திரும்ப திரும்ப நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக அரைச்சிடலாம். இடியாப்பம் ஏன் புரிஞ்சிச்சு தானே இப்போ? அதான். அப்போ நேர்மை என்ன? நமக்கு புரியாத சில பக்கங்கள் இருக்கும், நமக்கு தெரியாத சில பக்கங்கள் இருக்கும். ஒரு காலம் அவர் சொல்கிறது உண்மையாகவும் இருக்கலாம். சந்தேகப்படுறீங்களே, அதான் நேர்மை. நம்புறீங்கள, அதான் நேர்மை. சந்தேகம் அல்லது நம்பிக்கை இருக்கிறது பேர் நேர்மை. உண்மைன்றது சந்தேகமும் படாது. புரியுதா? உண்மை கிட்ட போய் கேள்வி கேட்டால் அது நேர்மையாக பதில் சொன்னால் நீங்கள் தான் தாங்க முடியாது. ஏன்னா இந்த கேள்வி கேட்டோன்னு வர ஆகிடும் உங்களுக்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.